ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த மாதிரி சாமை சேவை யூஸ் பண்ணி ரெண்டு விதமான டிஃபன் பண்ண போகிறோம். ஒன்று வந்து காரம், ஒன்று வந்து இனிப்பு. கடைகள் இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சேவைகளை கிடைக்க ஆரம்பிச்சிட்டுங்க. ரெகுலராக வந்து அரிசி சேவை சாப்பிடாம இந்த மாதிரி வெரைட்டியாக சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நாம் அந்த சேவையை வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறினா போதும், அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம், குழஞ்சிரும். பேக்கெட்டில் வந்து மூணு நிமிஷம் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாஃப்டாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால தான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க, காட்டன் கிளாத்து. அடுப்பு பற்ற வச்சு ஒரு இட்லி பானை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ அது பாட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாம் மேலே வந்து தட்டு வச்சுட்டு அது மேலே இந்த துணி போட்டுக்கோங்க. ஈரம் பண்ணிட்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். துணி போட்டு நல்லா மூடிடுங்க. மூடிட்டு மேல் மூடி போட்டு மூடிடுங்க. இந்த இட்லி பானை ஃபுல்லாக மூடிட்ட அப்புறம் ஸ்ட்ரீம் வந்து வெளியே வரும் இல்லையா, ஆவி வெளியே வர்றப்ப அதுலேருந்து கணக்கு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அதுக்கு முன்னாடி வந்து எடுத்துட்டோம்னா நம்ம கணக்கு பண்ணோம்னா வந்து சரியாக வராது. ஆவி வெளியே வந்தப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து ஒரு பாதியாக குறைச்சிக்கலாம். அது அஞ்சு நிமிஷம் வேகிறதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ காரம் பண்ணுறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், காரம் வேணா இன்னும் ஒரு சேர்த்துக்கோங்க பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பொதுவாக சேவை சேமியா அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் கலந்த மாதிரி வரும், அதுக்காக தான். நிலக்கடலை இந்த மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தோல் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. இப்போ இனிப்பு பண்ணுறதுக்கு ஒரு தேங்காய் வந்து துண்டு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் ஜாஸ்தி வேணாலும் போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பெரிய தேங்காய் துண்டு வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி பானையை திறந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாறுனதுமே திறந்துக்கோங்க. இன்னும் சூட்டோட சூட்டாக நீங்கள் கை வச்சிங்கன்னா ஆவி வெளியே வந்துகிட்டே இருக்கும், கையில் படும். இப்போ லேசாக ஆற விட்டு, ஒருவேளை உங்களுக்கு வரல அப்படின்னா பின்பக்கம் வந்து லேசாக தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக வந்துடும். இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. இதில் பாதி வந்து காரம் பண்ண போகிறோம், பாதி வந்து இனிப்பு பண்ண போகிறோம். சூடாக இருக்கிறப்பே வந்து ஒரு பாதி வந்து கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அதை வந்து இனிப்பு தயார் பண்ணிக்கலாம். ஏன்னா இனிப்புலாம் பார்த்தீங்கன்னா சூட்டோட சூட்டாக பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த தேங்காய் துருவல் இனிப்பு எல்லாமே கலந்து நல்லா வரும். முதல்ல ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து இனிப்பு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.
நான் இதுக்கு கலந்து நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன் இனிப்புக்கு. நீங்கள் ஒருவேளை அது நாட்டு சக்கரை பிடிக்காது அப்படிங்கிறவங்க வந்து சக்கரை வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ஹெல்த்திக்காக வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் தெளிச்சுக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து வீட்லேயே நான் ரெடி பண்ணி வச்சது தான். கடையில் விற்கிறதுனாலும் ஓகே, இல்லை தேங்காய் வீட்லேயே ஏலக்காய் இருந்தாலும் தட்டி போட்டாலும் பரவாயில்ல, பவுடர் தான் போடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அப்புறம் நம்ம துருவி வச்சிருக்கிற தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். எல்லாம் கலந்து வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு கலந்திங்கனாலும் நல்லா டே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ நம்மளோட இனிப்பு சேவை ரெடி. அடுத்து பார்த்திங்கன்னா காரம் ரெடி பண்ணலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. வெடிச்சதுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நிலக்கடலை சேர்த்துக்கலாம். லேசாக வறுபட்டால் போதும். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் லேசாக வதக்கி விட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நீல வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கி முடிச்சதுமே நாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேவை, அது இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு வரும் பாருங்கள். இல்லாட்டி எல்லாமே சேர்ந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. தனித்தனியாக இருந்தால் தான் இந்த சேவை சேமையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை வெறுமனாவும் சாப்பிடலாம், இல்லை சட்னி வச்சுட்டும் சாப்பிட்லாம். தேங்காய் சட்னியோட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கார சேவையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக டேஸ்டியாக இரண்டு விதமான டிஃபன் வந்து ரெடி பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.